சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அல்வா மாதிரி 5000 ரூபாய் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு அள்ளித்தரும் தமிழக அரசு, இவர்களுக்கு மட்டும் இல்லை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்த இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வரும் பொங்கலுக்கு ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் தலா 5000 ரூபாயை பொங்கல் பரிசாக வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் சிலருக்கு பொங்கல் பரிசு கிடைக்காது. பொங்கல் பரிசு யாருக்கெல்லாம் கிடைக்காது என்பதை ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் மாநில அரசின் சார்பில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச பரிசு தொகுப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் முக்கியமாக அரிசி அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழ் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்கள் பயனடைகின்றனர். 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்காக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்கப்பட்டது. இதன் மூலம் 2 கோடியே 20 லட்சத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயனடைந்தன. முன்னாள் அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த பரிசுடன் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டு வந்தது. ஆரம்பத்தில் 500 வழங்கப்பட்ட நிலையில் பின்னர் 1000 ஆக உயர்த்தப்பட்டது. கடைசியாக 2021ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 2500 ரொக்கமும் பொருட்களும் வழங்கப்பட்டது. ஆனால் 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டுகளில் அரசு ரொக்க பரிசை வழங்காமல் இருந்தது. இது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. இப்போது 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்கள் மனதை கவரும் வகையில் தமிழக அரசு 5000 ரொக்க பரிசுடன் சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை ஆய்வு செய்து வருகிறது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிட்டத்தட்ட இதற்காக 10,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் தற்போதைய சூழலில் சுமார் 2 கோடியே 20 லட்சம் குடும்ப அட்டைகள் இருக்கிறது. இதற்காக ஏறக்குறைய 12,000 கோடி ரூபாய் தேவைப்படும். அதற்கான நிதி ஆதாரத்தை தயார் செய்ய நிதி அமைச்சகத்துக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அதன்படி 5000 ரூபாய் ரொக்க பரிசு மட்டுமல்லாமல் 1 கிலோ பச்சரிசி, வெல்லம், முழு கரும்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு உள்ளிட்டவற்றையும் வேட்டி சேலை ஆகியவற்றையும் வழங்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பொதுவாக ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவருக்கும் பரிசு தொகுப்பு கிடைக்கும் என்றே நம்பப்படுகிறது. ஆனால் சில விதிவிலக்குகள் உள்ளன. தற்போது ரேஷன் கார்டில் முன்னுரிமை அட்டை, அதாவது அந்தியோதயா அன்ன யோஜனா, அதாவது அரிசி அட்டை, மேலும் அதற்கு அடுத்தபடியாக முன்னுரிமையற்ற அரிசி அட்டை, முன்னுரிமையற்ற சர்க்கரை அட்டை, பொருளில்லா ரேஷன் அட்டை, அதாவது நான் கமோடிட்டி கார்டு ஆகியவை உள்ளனர். இதன்படி யாருக்கு கிடைக்கும்? முன்னுரிமை அட்டை, அதாவது அந்தியோதயா அன்ன யோஜனா அரிசி அட்டை, முன்னுரிமையற்ற அரிசி அட்டை, முன்னுரிமையற்ற சர்க்கரை அட்டை ஆகியவற்றுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பரிசும் கிடைக்கும். ஆனால் பொருளில்லா ரேஷன் அட்டை வெறும் அடையாள அட்டைகளாக மட்டுமே இருக்கும். எனவே இந்த வகையான அட்டை வைத்திருப்பவர்கள் நியாய விலை கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பை பெற முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை தேர்தலை கருத்தில் கொண்டு அனைத்து வகை ரேஷன் கார்டுகளுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகி உள்ளது.